அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பி ஸித்னி இல்மா. இன்னைக்கு நம்ம ஒரு அழகான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கு பேசும் பொழுதும் சரி, கேட்கும் பொழுதும் சரி, ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அதை போல் ஒரு அழகான டாபிக் அல்லாஹுடைய அருள். அல்லாஹுடைய அருளுக்கு அளவே கிடையாது. பொதுவாக எந்த ஒரு பொருளுக்கும் அதனுடைய வால்யூம் இருக்கும், அதனுடைய கெப்பாசிட்டி இருக்கும், அதனுடைய அளவு இருக்கும். ஆனால் அல்லாஹ் அரஹமுர் ரஹீமீன், அவனுடைய ரஹம், அவனுடைய அருளுக்கு அளவே கிடையாது. அது இன்ஃபினிட்டி போயிட்டே இருக்கும். அவனுடைய படைப்பினங்கள் அத்தனை மீது அல்லாஹ் அளவற்ற அன்பையும் அருளையும் அவன் வச்சுக்கிறான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்மளுக்கு வந்து நம்மளுடைய பொதுவாக முஸ்லீம்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்மளுடைய வலது தோள்பட்டையில் ரக்கீப் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிற ஒரு மலக்க, ஒரு வானவரை அல்லாஹ் நியமிச்சுக்கிறான். எதுக்குன்னா, மனுஷன் நல்லது பண்ணும்போது உடனே அவங்க நோட் பண்ணுவாங்க, நல்லது என்ன நல்லதெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு. இடது தோள்பட்டையில் அத்தீதுன் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிற ஒரு மலக் அவங்கள நிர்ணயிச்சுக்கிறான். மனிதன் கெட்டது பண்ணும்போது அதை இடது தோள்பட்டையில் இன்னும் என்ன பண்ணான் அப்படின்ட்டு எழுதுவாங்க. அல்லாஹ் என்ன பண்ணுறான், ரக்கீப் அலைஹிஸ்ஸலாமுக்கு கட்டளையிடுறது எப்படின்னா, நல்லது எழுதுவாங்கல்ல, அவங்கள கட்டளையிடுறது என்னன்னா, என்னுடைய அடியான் ஒரு நல்லது பண்ணால் உடனே அந்த ஸ்பாட்லேயே நீங்கள் எழுதிடணும். அவன் ஒரு நன்மை பண்ணானா அதுக்கு நீங்கள் 10லேருந்து 700 வரைக்கும் நீங்கள் அந்த நன்மையை கொண்டு போகலாம், எவ்வளோ வேணாலும் எழுதலாம். இதே இது அத்தீதுன் அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன கட்டளையிடுறான்னா, என்னோட அடியான் ஒரு தப்பு பண்ணால் நீங்கள் உடனே எழுதக்கூடாது. அவன் தௌபா செய்கிறானா, அவன் பாவ மன்னிப்பு தேடி என்ன அளவில் மீள்றானான்னு நீங்கள் பார்த்து வெயிட் பண்ணணும். அப்படியே ஒரு குறிப்பிட்ட டைம் அல்லாஹ் சொல்கிறான். அப்படியே அந்த டைம் வரைக்கும் அவன் கேட்கலன்னா கூட, தௌபா கேட்கல இல்லை வேற எந்த நல்ல காரியங்களும் செய்யலைன்னா கூட, அவன் என்ன தப்பு செஞ்சானோ அந்த ஒரு தப்பை தான் எழுதணும், அதுக்கு அதிகமாக நீங்கள் எழுதக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இதுலேயே அவனுடைய அருள் எவ்வளோ இருக்குது. நமக்கு என்னதெல்லாம் சாதகமோ அதெல்லாம் தான் அவன் வந்து என்ன பண்ணுறான், ரொம்ப ஸ்பீட் பண்ணுறான். பனு இஸ்ரவேலர்கள் காலத்தில், மூசா நபியோட காலத்தில் ஒரு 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 டைம் ஒரு சீசனில் மழையே இருக்காது, சுத்தமாக மழை இருக்காது. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆடு மாடு கால்நடைகள், பிஞ்சு குழந்தைங்க, வயசானவங்க, இளைஞர்கள், பெண்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க மழை இல்லாமல். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு 70,000 மனுஷங்க, 70,000 ஆட்களையும் கூட்டிட்டு ஒரு கிரவுண்டில் போயிட்டு 3 நாள் நோன்பு இருந்து அல்லாஹ்கிட்ட உருகி உருகி துவா கேட்பாங்க. யா அல்லாஹ் நீ மழையத்தா, யா அல்லாஹ் நீ உன்னுடைய ரஹ்மத்தான மழையத்தான் துவா கேட்டுட்டே இருப்பாங்க. மழை வராது. அப்போ இதுக்கு மேலே மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்குறாங்க, யா அல்லாஹ் உங்ககிட்ட எனக்கு கேட்கறதுக்குள்ள அந்த பவரோ உரிமையோ அதிகாரமோ இல்லைன்னா நான் உனக்கு நீ வந்து எப்போவுமே என்கிட்ட சொல்லுவியே உன்னுடைய இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அருளால கேட்குறேன், நீ எனக்கு மழையத்தா அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களே உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குது, நீங்கள் என்னுடைய ஹபீப், என்னோட ரசூல், என்னோட நேரடியாக நீங்கள் பேசக்கூடியவங்க, நீங்கள் கேட்டால் நான் தராமல் இருப்பேன், நான் நிச்சயமாக நான் தருவேன். இதோ நீங்கள் 70,000 பேரை கூட்டி வச்சிருக்கீங்கல்ல என்னுடைய அடியார்கள், இதில் எத்தனையோ பாவம் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, நல்லது பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு ஒருத்தன் மட்டும் 40 வருஷமா என்னுடைய நியமத்துகளையே நான் அவனுக்கு கொடுத்த நியமத்துகளையே சாப்பிட்டுட்டு, நான் அவனுக்கு கொடுத்த நியமத்துகளையே அவன் அனுபவிச்சுட்டு என்னையே எதிர்க்கிறான், திமுறா பேசுற, திமுறா நடந்துக்கிறான், ரொம்ப ஒரு அவன் என்ன வெறுக்கிறான், எனக்கே போட்டி போடுறான் அவன், அந்த மாதிரி அவன் நடந்துக்கிறான். ஆனால் 40 வருஷமா அவன் அந்த பாவத்துல பண்ணிக்கிட்டே அந்த பாவத்திலேயே தான் இருக்கிறான். ஸ்டில் அவன் மீளவே இல்லை அந்த பாவத்திலேருந்து. அவன் ஒருத்தனுக்காக தான் நான் மலையை நிப்பாட்டி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே மூசா அலைஹிஸ்ஸலாம், அப்போ நீங்கள் அவனை இந்த இடத்த விட்டு நீங்கள் நீக்கிட்டா நான் மலையை உடனே போய் புளிய வச்சிருவேன் அப்படின்னு சொன்னோடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே இந்த கூட்டத்தில் அல்லாஹ் இப்போ தான் என்கிட்ட பேசினா, இந்த கூட்டத்தில் ஒரு ஆள் 40 வருஷமா அல்லாஹ்வை பகைச்சிக்கிட்டே இருக்கிறீங்களா, அந்த ஒரு ஆள் வந்து வெளியே போயிட்டான்னா, இந்த கூட்டத்தை விட்டு வெளியேறிட்டான்னா அல்லாஹ் நிச்சயமா மலையை பொழிய வைப்பேன்னு சொல்றான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆளுக்கு இந்த தப்பு பண்ற யார் இந்த தப்பு அல்லாஹ் சுட்டி காட்டின இந்த தப்பை பண்றாங்களோ அவருக்கு இது புரிஞ்சிடும், மனசு அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும். அவர் உடனே என்ன பண்ணுவார், அந்த கிரவுண்டை விட்டு போகல. இப்போ மனசு அல்லாஹ்வோட மனசால கான்டாக்ட் பண்றாரு. அவர் புரிகிறாரு, வருந்துறாரு, நம்ம செஞ்ச தப்பு அவர் செஞ்ச தப்பை நினைச்சு வருந்துறாரு. வருந்தி, யா அல்லாஹ் நீ சொன்ன அந்த அடியான் வேற யாரும் இல்லை, நான் தான். நான் எவ்வளோ இந்த 40 வருஷமா நான் நல்லா தப்பு பண்ணிட்டேன், உன்னையே நான் எந்த ஒரு நீ தந்த நியமத்துகளை நான் பொருட்படுத்தையில உன்னையே நான் எதிர்த்தேன். ஆனால் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் யா அல்லாஹ், இந்த இடத்துலேருந்து இப்போ நான் வெளியே போனால் எல்லாரோட ஒரு ஏளன பார்வைக்கும் இல்லாமல் எல்லாரோட ஒரு சாபத்துக்கு கூட நான் ஆளாக நேரிடும். ஏன்னா இவனால் இந்த ஒரு பாவியால தானே நமக்கு மழை கிடைக்காம இருந்ததுன்னு எல்லாருமே என்னை ரொம்ப கஷ்டப்படுத்த ஆரம்பிப்பாங்க. எல்லாம் என்ன நீ மன்னிச்சிரு, நான் இந்த மாதிரி தப்பு பண்ணவே மாட்டேன், உன்னளவுல நான் மீண்டு வரேன், அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, என்னை காட்டி கொடுத்துறாதே, என்னை மன்னிச்சிருன்னு சொன்ன அடுத்த செகண்ட் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிடுமா. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரே ஆச்சரியம், ஒரு ஆள் கூட இந்த கிரவுண்ட்லேருந்து வெளியே போகலையே, எப்படி மழை பெஞ்சதுன்னு. அல்லாட்ட கேட்பாங்க, அல்லாஹ் நீ மழையை தந்தது ரொம்ப சந்தோஷம் அல்ஹம்துலில்லாஹ், ஆனா நீ சொன்ன மாதிரி ஒரு ஆள் கூட இந்த இடத்த விட்டு வெளியே போகல, ஆனா எப்படி மழை வந்தது அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்லுவானா, அந்த ஆள் என்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு, மனம் திருந்தி என்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு, நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, அந்த ஆள் யாரு, அந்த மனுஷன் யாரு அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்லுவானா, 40 வருஷம் எனக்கு எதிராக இருந்தப்பவே நான் அந்த மனுஷனை காட்டி கொடுக்கலையே, இப்போ என்னுடைய அடியான் மனம் திருந்தி என்ன அளவில் மீண்டதுக்கு அப்புறமா நான் காட்டி தர போறேன், இல்லை நிச்சயமா நான் காட்டி கொடுக்க மாட்டேன், அந்த அடியான் யாருன்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு தன்னுடைய ரசூல் கிட்டேயே அல்லாஹ் சொல்றான். சாதாரண ஒரு மனுஷன், அதுவும் பாவம் பண்ண மனுஷன், ஆனா இது ரசூல், அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ் கிட்ட டைரக்டா பேசக்கூடியவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்படிப்பட்டவங்களை கூட அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், தௌபா செய்து தன்னளவில் மீண்ட ஒரு அடியான காட்டி கொடுக்கல ரஹ்மான். அவனுடைய ரஹ்மத் அப்படிப்பட்டதுதான். நம்ம எல்லாருமே பாசத்துக்கு உதாரணமா உம்மாவை தான் சொல்லுவோம். உம்மாவோட பாசத்தை மிஞ்சுறதுக்கு ஒரு பாசம் இந்த உலகத்துல கிடையாது. மனுஷங்கள்ல இல்லை, ஒரு கோழியா இருக்கட்டும் பூனையா இருக்கட்டும், அதுல குட்டியை நம்ம தொட போனா அதை ஒரு கோழியை விடவும் ஒரு பூனையை விடவும் அதிகமான பலம் கொண்டவங்க தான் மனுஷங்க. அது தன்னை நோவிக்கும் போது கூட பொறுமையா இருந்துரும். தன்னுடைய குட்டிகளை தொட வந்தா கண்டிப்பா அது தொட வந்தவனை அது வேதனை செய்யும். அந்த அளவுக்கு தாய்க்கு ஒரு சக்தி. மனுஷங்கள்லையும் அப்படிதான், ஒரு மிருகங்களுக்கு கூட தாய்ங்கிறப்போ அந்த அதோடைய அன்பு உணர்வு அது வேறதான். அப்போ நம்ம உயிரினும் மேலான முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு அருமையான ஒரு சஹாபி. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு விதமான சிகப்பு குருவி குஞ்சு ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. அதை வந்து எடுத்துட்டு ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமா காட்ட வருவாங்க. யா ரசூலுல்லாஹ் இதை பாருங்க, இது அழகா இருக்குதா அப்படிங்கிற மாதிரி காட்டுவாங்க. அப்போ வந்து ரசூலுல்லாஹ் அது நான் அவங்களோட தலையை சுத்தி அதோடைய தாய் பறவை வட்டமிட்டுட்டே இருக்கும். அப்போ வந்து ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, என்னது இது அப்படின்னு கேட்கும்போது, யா ரசூலுல்லாஹ் இந்த ஒரு மரத்துல இந்த தாய் குருவியும் இந்த குருவி குஞ்சும் இருந்ததா பார்க்க ரொம்ப அழகா இருந்தது, அந்த குருவி குஞ்சை நான் எடுத்துட்டு வந்துட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா பாருங்களேன் யா ரசூலுல்லாஹ், நான் அந்த குருவியை விட அந்த தாய் குருவி என்னை வட்டமிட்டு சுத்தி சுத்தி வருது அந்த குஞ்சை எங்கிட்ட இருந்து எடுத்துட்டு போறதுக்காக. ஆனா அதை விட நான் எவ்வளோ பலசாலி, அப்போ கூட என்னை கண்டு பயப்படாம என் தலையை சுத்தி சுத்தி வருது, அந்த அதோடைய குட்டியை எடுத்துட்டு போறதுக்காக அது வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொன்னோடனே ரசூலுல்லாஹ் கேட்பாலாம், ஒரு தாய் தன் பிள்ளையின் மீது வைத்திருக்கிற பாசத்தை விட இது குறைவா? அதாவது மனுஷனை விட்டு ஒரு தாய் விட்டு ஒரு குழந்தைய நம்ம பிரிக்க மாட்டோம் இல்லையா? அப்போ மிருகங்களுக்கும் அதே உணர்வு தானே இருக்கும் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் அந்த ரீதியில கேட்குறாங்க. ஒரு தாய் தன் பிள்ளை மேலே வச்சுக்கிற பாசத்தை விட இது என்ன குறைவா? நீங்க அதை அந்த குருவிட்டு அந்த குஞ்சை பிரிக்காதீங்க, நீங்க ஒண்ணு பண்ணுங்களேன், அந்த குருவி குஞ்சை எடுத்து அந்த தரையில விட்டுருங்க, அதோட உம்மா வந்து அதை எடுத்துட்டு போயிடும், நம்ம அப்படி பிரிக்கக்கூடாது, பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மென்மையா சொல்றாங்க. அந்த சஹாபி என்ன பண்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி பேச்சு கிடையாதே சஹாபாக்களுக்கு. அவங்க அந்த குருவி குஞ்சை எடுத்து தரையில வைக்கிறாங்க. வச்ச உடனே அந்த தாய் குருவி ஓடி போய் அதோட இறக்கையால அந்த குஞ்சை அரவணைச்சு அதை எடுத்துட்டு போயிடுது. அப்போ வந்து ரசூலுல்லாஹ் அந்த ஒரு அழகான காட்சியை பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வல்லாஹி இந்த குருவி குஞ்சு மேலே இந்த தாய் பறவை, இந்த தாய் குருவி எவ்வளவு பாசம் வச்சிருக்கோ அதை விட 70,000 மடங்கு அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மேல பாசம் வச்சுக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அப்ப அவனுடைய பாசத்தை நம்மளால நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அபண்டன்ட், அந்த இன்ஃபினிட்டி, அது நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுல தான் அந்த ரஹ்மான் நம்ம மேல அருள் வச்சிருக்கான், அன்பு வச்சிருக்கான். அந்த அன்பையும் அருளையும் நம்ம புரிஞ்சு இம்மையிலையும் மறுமையிலையும் அல்லாஹுடைய அவனுடைய ரசூலுடைய அன்புக்கு எப்பவுமே பாத்திரமானவர்களாக இருக்க நமக்கும் நம் சந்ததிக்கும் நம்மை சார்ந்தவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.